ஹலோ ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்ரூம் தாங்க கழுவுறேன். வாரத்தில் வந்து ரெண்டு நாள் இந்த அதாவது அது இது கொஞ்சம் தான் இருந்துச்சு. யாராவது வந்து பாத்ரூம் கிளீனர் வந்து இருந்தால் எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் என் பாத்ரூமில் நான் மட்டும்தான் போகிறேன், யாரையும் அலோவ் பண்ண மாட்டேன். கீழே ரெண்டு பாத்ரூம் இருக்குது, நான் தான் அந்த அக்குறம் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு எப்பா யாராவது இந்த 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 இது வாங்கி கொடுங்கப்பா. கழுவுறது யாராவது இருந்தா வாங்கி கொடுங்கப்பா. கழுவுறது யாராவது இருந்தா. தீந்து போச்சு. அப்புறம் நேற்று அந்த பிள்ளைங்க வந்துச்சு, தீந்து போச்சு. நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஷாம்பு ஒரு ஷாம்பு ஒரு ஷாம்பு போட்டுக்குவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, பாத்ரூம் கழுவுறதுக்கும் வீடு கழுவுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து போடுறேன். எப்படி பாத்ரூம் கழுவுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் பாருங்க. நல்லா வந்து பாத்ரூம் கழுவிக்கிங்க, எல்லாமே நல்லா வந்து பாத்ரூம் கழுவிக்குங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கழுவிக்குங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பு போடுவேன். ஒரு ஷாம்பு போட்டு சன்சில்க்கு தான் போடுவேன். என்னோட பாத்ரூம்க்கே நான் பார்த்தீங்கன்னா சன்சில்க்கு தான் மச்சான் போடுவேன். சன்சில்க் தான், சாரி மக்களை மக்களை போடுவேன். மச்சான் மச்சானே வருது மெம்பர்ஷிப் லைவ்லேருந்து. நொர அப்படியே பிச்சுக்கிட்டு வரும் மக்களே, நொர அப்படியே பிச்சுக்கிட்டு வரும். அந்த சைடு இன்னும் நான் வந்து கழுவுல மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா என்ன குனிஞ்சு குனிஞ்சு பேசுறதா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷை ஒன்று எடுத்துக்கணும். ப்ரெஷ்ஷை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக வந்து இந்த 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 குழாயை பிடிச்சிக்கணும். குழாயை பிடிச்சி இங்கே கொஞ்சம் இது பண்ணிட்டு அப்படியே நான் வந்து இப்படி இப்படி தொடக்குவேன். அவ்வளோதான், கழுவுவேன் நல்லா. நான் எப்போதுமே என்னோட பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாகவே வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அழுக்காலாம் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. நான் பாத்ரூம் கழுவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க, எப்படி நான் பாத்ரூம் கழுவுறேன்னு மட்டும் காட்டுறேன் பாருங்க. இப்படி நல்லா நல்லா அழுத்தி நல்லா கிண்டணும்.
சீ கழுவணும், தேய்க்கணும். எப்போதுமே பாருங்க, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஒன்றரை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த பாத்ரூமை மட்டும் இந்த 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 இதை மட்டும் நல்லா நல்லா கழுவுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூம் கழுவணும் நல்லா நம்ம, அப்பதான் நம்மளுக்கு எந்த ஒரு நோய் நொடியுமே வராது. பாருங்க எப்படி கழுவுறேன் பாருங்க பாத்ரூம் மட்டும். இந்த இங்கிட்டலாம் கொஞ்சம் இது இல்லை, சொல்யூஷன் இல்லை, அதனால வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு மேலாக்க தேய்ச்சி விட்டுருவேன். ஐயோ இங்கே கொஞ்சம் ஊத்துறதுக்கு வந்து பத்தல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தேய்ச்சி கழுவிட்டுனா இப்போ பாருங்க நான் எப்படி வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்னு மட்டும் பாருங்க. என்னோட பாத்ரூமை மட்டும் நான் வந்து நான் வந்து அழுக்காவே வைக்க மாட்டேன். இப்போ பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தண்ணி அடிச்சிருவேன். தண்ணி கூட ஃப்ரெஷ்ஷாக வர மாட்டேங்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நான் எவ்வளோ அழகாக சூப்பராக கழுவிருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக கழுவிருக்கேன் பாருங்க. அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போதுமே என்னோட ரூமை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுக்கணும்னு நான் நினைப்பேன். பாத்ரூமை மட்டும் எப்போதுமே வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். நொர பாருங்க எப்படி வருதுன்னு, நொர பாருங்க. ஏன்னா வந்து ஷாம்பு, வாசனை திரவியம் இது எல்லாமே போடுவேன் நான். என்னோட பாத்ரூமுக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாசம் அடிக்கும். நான் எப்போதுமே பாத்ரூமை பாத்ரூமை மட்டும் வீட்டில் இருக்க பாத்ரூமை மட்டும் நம்ம எப்படியா இருந்தாலும் மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மருந்து போட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு தான் வந்து நன்மை.
சரிங்களா? அன்றாடம் நூறு வகை பூ பூக்கும், ஆனாலும் சில பூக்கள் தாயாகுமா? இங்க பாருங்க, பாருங்க மக்களே, என்னோட பாத்ரூம் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. எவ்வளோ நீட்டாக நான் வச்சுருக்கேன் பாருங்க பாத்ரூமை. எல்லாருமே வந்து இந்த பாத்ரூமை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க, சரியா? பாத்ரூம் கழுவி முடிச்சிட்டேன். இப்படி தான் எல்லாருமே வந்து பாத்ரூம் கழுவணும், ஓகேவா? ஆ ஓகே, டாட்டா.